Hi friends, welcome to Jaya's Garden. பூச்செடிகளை வச்சுருக்கோம் அப்படின்னா பூக்கிற எல்லா பூக்களுமே விதைகளாக மாறுமா அப்படின்னு கேட்டால் இந்த சீசனுக்கு அது வந்து விதைகளாக மாறுறது இல்லைங்க. நம்ம ஜினியாவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் அது விதையாகவே மாறலைங்க. எல்லா பூக்களும் பூத்து பூத்து திரும்ப திரும்ப வெள்ளையாகவே தான் இருக்குது. இது பிச்சு பார்த்தோன்னா வெள்ளையாகவே தான் இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னா, சரி எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் இங்கே பார்த்தீங்களா, நேற்றும் இது வந்து தலையில் வச்சுட்டு போனேன். சரி இன்றைக்கி ஒன்று போதுமா, ரெண்டு ஒன்று போதும். நல்லா இருக்குது ரெண்டு. நேற்று பெருசாக வச்சுட்டு போனேன், இன்றைக்கி சின்னதாக ரெண்டு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லோரும் அழகு கலராக இருக்குது அப்படின்னாங்க. குட்டியாக, அதாவது இன்னும் பெருசாக முன்னாடியே பறிச்சிட்டேன். ஸோ வேஸ்ட்டாக எதுக்கு? எனக்கு வந்து பூக்களை வந்து அப்படியே செடியில் போட்டு பார்க்குறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. நேற்று நான் இந்த கலரில் தான் ஒரு காட்டன் சாரீ கட்டியிருந்ததுனால சரி எனக்கு அது வைக்கலாம்னு ஆசையாக இருந்தது. ஸோ வச்சுட்டேங்க. இன்றைக்கி ஆனால் நம்ம நல்ல ஒரு நேவி ப்ளூ தான், ஆனாலும் நேவி ப்ளூக்கு இந்த கலர் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரை இன்றைக்கி நம்ம பறிச்சாச்சு. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். இப்போ விதைகள்லாம் வரல, அதனால சரி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவும் ஒரு ரெண்டு ஷார்ட்ஸும் எடுத்தாச்சு. இன்னொரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு விரைவில் எடுக்கணும். இன்றைக்கி எடுக்கலாமா நினச்சேன், பட் வேணாம், அடுத்து நாளைக்கு எடுக்கலாம், இல்லை ஈவினிங் வந்தால் எடுக்கலாம். ஏன்னா இப்போல்லாம் என்னென்னு தெரில, அதான் சொன்னல ஒரு டயர்டாகவே ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த வீடியோவை நாளைக்கு தான் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அதை தான் எடுக்கணும்னு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. அதை பற்றி உங்ககிட்ட சொன்னால் நீங்களும் அதை வளர்க்க ஆரம்பிப்பீங்களே, அதனால் அதை பற்றி பேசலான்னு வந்தேன். ஆனால் சரி கொஞ்சம் சோம்பேறித்தனம், நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அடுத்த சாஸில் அந்த செடியை நான் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதோட மருத்துவ பயன்களை நான் அதுக்கப்புறம் லாங் வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா, தொடர்ந்து பாருங்கள்.